வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSCயில் அப்டேட் பண்ணியிருக்கிற புது Group 4 syllabus படி நம்ம சேனலில் ஃப்ரீயாக கிளாஸஸும் டெஸ்ட் சீரிஸும் கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தமிழ் சார்ந்த தேர்வுகள் ஒவ்வொரு அலகாக முடிச்சுட்டே வந்துட்டோம். இப்போ அலகு 4, நாளைக்கு வந்து அலகு 4க்கான தேர்வை பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட தமிழ் சிலபஸில் பாதியை முடிச்சிட்டோம். ஓகேங்களா? பெரிய பெரிய டாபிக்ஸ் எல்லாத்தையும் ஆல்ரெடி பார்த்து முடிச்சிட்டோம். இந்த அலகு 4ல் கலை சொற்கள், புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கிற கலை சொற்களை ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோமே. இப்போ என்ன 10ஆம் வகுப்பு கலை சொற்கள்னு பார்த்தீங்கன்னா புத்தகத்துக்கு இடையில, ஓகேங்களா, புத்தகத்துக்கு இடையில நிறைய சொற்கள் இருக்குது. ஓகேங்களா? இதை சார்ந்த எக்ஸாம்ஸில் இதுக்கு முன்னாடி கேட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இந்த இடையில இருக்கிற சொற்களை வச்சு கேள்விகளும் வந்திருக்கு. அதனால் இதையும் நம்ம எளிமையாக விட்டுட முடியாது. ஒவ்வொரு ஏழுக்கு பின்னாடி ஒரு 4-5 கலை சொற்கள் இருக்கும். ஓகேங்களா? அது இல்லாமல் புத்தகத்துக்கு உள்ளே இருக்கிற கலை சொற்களையும் நம்ம படிக்க வேண்டியது கட்டாயம். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த வீடியோவில் அதை தான் பார்க்க போகிறோம். 10ஆம் வகுப்பு புத்தகத்தில், ஓகேங்களா, 10ஆம் வகுப்பு புத்தகத்துக்கு உள்ளே இருக்கிற கலை சொற்கள் மொத்தமாக இத்தனை கலை சொற்கள் இருக்குது. இதுலேருந்து எக்ஸாம்ஸ்லையும் நிறைய கலை சொற்கள் கேட்டிருக்காங்க. அதையும் இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், அனலாகி. பாருங்கள், அனலாகி. அனலாகினா என்ன? இணை ஒப்பு. ஓகேங்களா? இணை ஒப்பு ஞாபகம் வச்சுக்கோங்க. பேரடாக்ஸ் முரண்படு மெய்மை, முரண்படு மெய்மை. அடுத்ததா ஆக்சிமோரான், ஆக்சிமோரான் சொல் முரண். ஓகேங்களா? சொல் முரண். அடுத்ததா இது நாலுத்தையும் மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 4 இல்லை, இது 5. ஓகேங்களா? இது ஒரே ஒரு லெசனில் இருந்து இருக்கிற கலை சொற்கள் தான் இது. ஸோ இது மொத்தத்தையுமா அப்படியே பொறுத்துக்களை கேட்க வாய்ப்பு இருக்குது. ஆக்சிமோரான்னா சொல் முரண். ஓகேங்களா? ஆன்டிதெசிஸ் அப்படின்னா எதிரிணை இசைவு. இந்த அஞ்சுத்தையும் ஒரு பேரா படித்து வச்சுக்கோங்க. அனலாகினா இணை ஒப்பு, பேரடாக்ஸ் முரண்படு மெய்மை, ஆக்சிமோரான் சொல்முரண், ஆன்டிதெசிஸ் எதிரிணை இசைவு. ஓகேங்களா? இது ஒரே ஒரு இதுவில் இருக்கிறது தான். ஓகேங்களா? இந்த கிளைமேக்ஸும் சேர்த்துக்கோங்க. கிளைமேக்ஸ் அது உச்சநிலை. நம்ம படத்தில் வர கிளைமேக்ஸ்னு சொல்லுவோம். தமிழில் அதுக்கான கலை சொல் என்னன்னு பார்த்தோன்னா உச்சநிலை. இங்கே சா விட்டுட்டு இருக்கு, உச்சநிலை. ஓகேங்களா? தமிழில் உச்ச நிலை. இதை அப்படியே இந்த பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க. மேட்ச் the ஃபாலோயிங்கில் அப்படியே கேட்டுருவாங்க. ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், யூனிசெஃப். ஓகேங்களா? யூனிசெஃப் அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா சிறுவர் நிதியம், சிறுவர் நிதியம். அடுத்ததாக ப்ரோஸ் போயட்ரி, ஃப்ரீ வெர்ஸ். ஓகேங்களா? வசன கவிதை முதன் முதல்ல பாரதியார் தான் தமிழில் அறிமுகப்படுத்தியிருப்பார். ஓகேங்களா? ப்ரோஸ் போயட்ரி, ஃப்ரீ வெர்ஸ்னா என்ன? வசன கவிதை. ஓகேங்களா? அடுத்ததாக பர்சனல் கம்ப்யூட்டர். ஓகேங்களா? தனிநபர் கணினிகள். பர்சனல் கம்ப்யூட்டர்னா தனிநபர் கணினிகள். அடுத்ததாக டிஜிட்டல் ரெவல்யூஷன் அப்படின்னா என்னன்னா மின்னணு புரட்சி. ஓகேங்களா? மின்னணு புரட்சி. அடுத்ததாக நேச்சுரல் லாங்குவேஜ் ஜெனரேஷன். ஞாபகம் வச்சுக்கோங்க, நேச்சுரல் லாங்குவேஜ் ஜெனரேஷன் இயல்பான மொழி நடையை உருவாக்குதல். ஓகேங்களா? இயல்பான மொழி நடையை உருவாக்குதல் என்ன இதுக்கு ஆங்கிலத்தில் நேச்சுரல் லாங்குவேஜ் ஜெனரேஷன்னா தமிழில் இயல்பான மொழி நடையை உருவாக்குதல். அடுத்ததாக வேர்ட் ஸ்மித்.
ஓகேங்களா? வேர்ட் ஸ்மித் ரொம்ப இம்பார்ட்டன்ட். வேர்ட் ஸ்மித்னா என்ன? எழுத்தாளி. இல்லை. அடுத்ததாக சாஃப்ட்வேர், மென்பொருள். ஓகேங்களா? இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அடுத்ததாக கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம், கணினி செயல் திட்ட வரைவு, கணினி செயல் திட்ட வரைவு. அடுத்ததாக ப்ரௌசர், உலாவியல் அல்லது உலாவி அப்படின்னு கூட வரலாம். ஓகேங்களா? ஆக மொத்தத்தில் ப்ரௌசர்னா உலாவி அல்லது உலாவியல். அடுத்ததாக பாருங்கள் சேட் பாட். இதை கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, ஏன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க வேர்டு இது. ஓகேங்களா? சேட் பாட்னா என்ன? உரையாடு மென்பொருள், உரையாடு மென்பொருள். ஓகேங்களா? மென்பொருள்னு வரணும். சில பிழைகள் இருக்குது, பார்த்துக்கோங்க. சேட்பாட் உரையாடு மென்பொருள். அடுத்ததாக video editing software, video editing software காணொலி தொகுக்கும் மென்பொருள். காணொலி, வீடியோனா காணொலி, எடிட்டிங்னா தொகுக்கும், சாஃப்ட்வேர்னா மென்பொருள். ஓகேங்களா? காணொலி தொகுக்கும் மென்பொருள். ஓகே, காணொலி தொகுக்கும் மென்பொருள். அடுத்ததாக பாருங்கள் டேட்டா சயின்டிஸ்ட். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு வார்த்தை. டேட்டா சயின்டிஸ்ட் தரவு அறிவியலாளர், தரவு அறிவியலாளர். இது புக்கிலேருந்து அப்படியே காப்பி பண்ணதால் என்ன ஆயிடுச்சுன்னா இந்த இன்னுலாம் லாஸ்ட்டில் வந்துடுச்சு. ஓகேங்களா? டேட்டா சயின்டிஸ்ட்னா தரவு அறிவியலாளர். அடுத்ததாக டிஜிட்டல் லிட்ரஸி, டிஜிட்டல் லிட்ரஸி மின்னணு கல்வியறிவு. ஓகேங்களா? மின்னணு கல்வியறிவு. அடுத்ததாக டிஜிட்டல் மார்க்கெட்டிங், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பாருங்கள், டிஜிட்டலில் இருக்கிறது ஒன்று டிஜிட்டல் லிட்ரஸி, லிட்ரஸினா கல்வி அறிவு. ஓகேங்களா? மார்க்கெட்டிங்னா சந்தைப்படுத்துதல், மின்னணு சந்தைப்படுத்துதல். அடுத்ததாக பாருங்கள் the next generation, இது எளிமையானது, அடுத்த தலைமுறை. அடுத்ததாக பாருங்கள் பிக் பேங் தியரி, இது ப்ரீவியஸாக கேட்டிருக்காங்க. பிக் பேங் தியரினா பெருவெடிப்பு கோட்பாடு. ஓகேங்களா? பெருவெடிப்பு கோட்பாடு. அடுத்ததாக எக்ஸிபிஷன், இது ஒரு பாக்ஸ் டேட்டாவே இருக்கும் புத்தகத்துக்கு உள்ள. ஓகேங்களா? ஒரு இயலில் ஒரு பாக்ஸ் டேட்டா மாதிரியே போட்டு கொடுத்துருப்பாங்க. எக்ஸிபிஷன்னா என்ன? காட்சி அல்லது பொருட்காட்சி, காட்சி பொருட்காட்சி. ஈஸ்ட் இந்தியா ரயில்வேஸ் இருப்பு பாதை. ஓகேங்களா? அல்லது கிழக்கிந்திய கம்பெனி அப்படி கூட வரலாம். ஓகேங்களா? கிழக்கிந்திய ரயில்வேஸ்னு வருதுங்களா, அப்போ இருப்பு பாதை அப்படின்னு வரலாம். ரெவல்யூஷன் புரட்சி, இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நேற்றுக்கு நம்ம பார்த்தோம்ல, அதில் இந்த கேள்வி வந்திருக்கும். ரெவல்யூஷன், ரெவல்யூஷன்னா என்ன? புரட்சி. ஸ்ட்ரைக், ஸ்ட்ரைக்னா என்ன? தொழில் நிறுத்தி இருத்தல் அல்லது தொழில் நிறுத்தம் அல்லது வேலை நிறுத்தம். ஓகேங்களா? அடுத்ததாக கேமல், நமக்கு தெரிஞ்சது கேமல்னா ஒட்டகம். ஒட்டகம் மட்டும் இல்லை, கயிறு, அதாவது வடம், வடம்னா கயிறு, இதுவும் பொருள்படும். இரு பொருள் தரும் பல சொற்கள், இரு பொருள் தரும் சொற்களில் இதையும் கேட்கலாம். ஓகேங்களா? ஒட்டகம், வடம், கயிறு எல்லாமே எதை குறிக்கிறது? கேமல். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், இது ப்ரீவியஸாக எக்ஸாமில் கேட்ட ஒரு question. Underground drainage, underground drainage என்னென்னா புதை சாக்கடை, புதை சாக்கடை. அடுத்ததாக டெலி, டெலினா தொலை. ஓகேங்களா? காமனான வேர்ட் டெலினா தொலை. அந்த டெலியை வச்சு நிறைய வார்த்தைகளை உருவாக்கியிருக்கிறாங்க. இதையும் மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்க வாய்ப்புகள் அதிகம். டெலகிராஃப், தொலை வரி. எல்லாத்துக்கும் டெலை இருக்குங்களா? அப்போ எல்லாத்துக்கும் தொலை. ஓகேங்களா? எல்லாத்துக்கும் தொலை. அதுக்கு அடுத்ததாக இருக்கிறத வச்சு தான் அடுத்த சொற்கள் அமையும். ஓகேங்களா? தொலை கிராஃப்னா வரி, தொலை வரி. டெலிவிஷன் தொலை காட்சி. டெலஃபோன் அப்படின்னா தொலை பேசி. டெலஸ்கோப் ஸ்கோப்னா நோக்கி, தொலை நோக்கி. டெலிமெட்ரி தொலை அளவியல். ஓகேங்களா? அப்போது டெலினா என்ன? தொலை. ஓகேங்களா? அதை வச்சு தான் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற வார்த்தை வருது. கிராஃப்னா வரி, விஷன்னா காட்சி, ஃபோன்னா பேசி, ஸ்கோப்னா நோக்கி, மெட்ரினா அளவியல். ஓகேங்களா? அதே மாதிரி தான் இங்கே டிரான்ஸ். ஓகேங்களா? டிரான்ஸ்கிரைப். டிரான்ஸ்கிரைப் அப்படின்னா என்னென்னா படியெடுத்தல். டிரான்ஸ்கிரைப்னா என்ன? படியெடுத்தல். இதையும் மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்க வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா கலை சொற்கள்லேருந்து 10 கேள்விகள் கேட்க போகிறாங்க. கொஞ்சம் கடினமாக கேட்கணும்னு நினச்சாங்கன்னா இந்த மாதிரி புத்தகத்திலிருந்தே, வெளியிலலாம் போக தேவையில்லை, புத்தகத்திலிருந்தே இந்த மாதிரி கேள்விகளை கேட்பாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. டிரான்ஸ்கிரைப்னா படியெடுத்தல். டிரான்ஸ்ஃபர். ஓகேங்களா? டிரான்ஸ்ஃபர்னா என்ன? மாறுதல். இது ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் வந்துச்சு. இந்த டிரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்ஃபார்ம். ஓகேங்களா? டிரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்ஃபார்ம் நல்லா பார்த்துக்கோங்க. டிரான்ஸ்ஃபர்னா மாறுதல். டிரான்ஸ்ஃபர்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுதல். அதே டிரான்ஸ்ஃபார்ம், டிரான்ஸ்ஃபார்ம்னா உருமாறுதல். பாருங்க, உருமாற்றுதல். டிரான்ஸ்ஃபார்ம்னா உருமாற்றுதல். டிரான்ஸ்ஃபர்னா மாறுதல். வெறும் மாறுதல்னா டிரான்ஸ்ஃபர். ஓகேங்களா? டிரான்ஸ்ஃபார்ம்னா உருமாற்றுதல். அடுத்ததாக பாருங்கள், டிரான்சாக்ட். டிரான்சாக்ட் செயல்படுத்துதல். டிரான்சாக்ட்னா என்ன? செயல்படுத்துதல். ஓகேங்களா? ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான டேட்டாஸ் இது எல்லாமே. அடுத்ததாக லூட் மியூசிக். லூட்னா என்னென்னா யாழ். அப்போ மியூசிக்னா இசை. லூட் மியூசிக்னா யாழ் இசை. சேம்பர் கூடம். அட் லுக்கப் எட்டி பார்த்தேன். இந்த மாதிரியும் கேள்விகள் வரலாம். வித்தியாசமாக இருக்குது. அதனால் இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. புத்தகத்தில் எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரி மொழிபெயர்ப்பு சார்ந்து கொடுத்துருக்காங்களோ, கலைச்சொல் சார்ந்து கொடுத்துருக்காங்களோ எல்லாமே இந்த டாப்பிக்கில் நம்ம படிக்கணும். கிராண்ட் டாட்டர் பேத்தி. ரோட் பாருங்கள், நெட்டுரு. ரோட்னா என்ன? நெட்டுரு. இதுவும் வித்தியாசமாக இருக்குது, பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக டிடாக்டிக் கம்பைலேஷன். டிடாக்டிக் கம்பைலேஷன் நீதி நூல் திரட்டு. நம்ம கடினமாக கேட்கணும்னு நினச்சாங்கன்னா இந்த மாதிரி புத்தகத்துக்கு உள்ள, ஓகேங்களா, புத்தகத்துக்கு ஒவ்வொரு பாடத்துலேயும் அங்கங்கே சிறு சிறு குறிப்புகள் இருக்குது. இந்த மாதிரி சொற்களை எடுத்து கொடுத்தா நம்மளால் கலை சொற்களுக்கு எளிமையாக ஆன்சர் பண்ண முடியாது. நம்ம புத்தகத்துக்கு ஒவ்வொரு இயல் பின்னாடி கொடுத்துருக்கிற 4-5 மட்டும் படித்தா போதாது. இந்த மாதிரி புத்தகத்துக்கு உள்ளே இருந்து நம்ம படிக்க வேண்டியது கட்டாயம். ஓகேங்களா? டிடாக்டிக் கம்பைலேஷன்னா நீதி நூல் திரட்டு. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கான பிடிஎஃப் நான் Telegram சேனலில் அப்லோட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. இன்றைக்கே, ஓகேங்களா, இன்றைக்கே 9th standard upload பண்ணிடுறேன். ஓகேங்களா? 9th 9ஆம் வகுப்பு புத்தகத்துலேயும் எனக்கு தெரிஞ்சு 9th 10th நிறைய இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கிற கலை சொல் அதையும் பார்த்துடலாம். 8th 6th 7th 8th எவ்வளோ இருக்குன்னு தெரியல, ஆனால் 9th நிறையவே இருக்கும். ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு 9th நிறையவே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி, ஓகேங்களா, இன்றைக்கி அந்த வீடியோவும் பார்த்துடலாம், அந்த பிடிஎஃப்பும் ஷேர் பண்ணிடுறேன். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவை சந்திப்போம். நன்றி.